நான் வத்தனத்தில் போகை எடுத்துக்கொண்டு சென்றேன். இன்று சென்றதுமே வதனத்தில்
Om Shanti. I reach in the sacred region today to remember Baba.
பாபாவுக்கு ரொம்ப சமீபத்துல போய் சேர்க்கும் போது பாக்குறேன், பாபா
बाबा के करीब पहुंच
பாபா வெகு தூரத்திலிருந்து எங்கேயோ வலம் வந்து கொண்டு இருந்தார்.
As I reached near to Baba,
வதனத்தை நோக்கி வந்து கொண்டிருந்தார்.
I see that
பிறகு நான் பாபாவிடம் கேட்டேன், பாபா நீங்க எங்கே வலம் வந்து வருகிறீர்கள், எங்க போய் வருகிறீர்கள் என்று கேட்டேன்.
Baba was coming to the sacred region after having a tour to many places, after having a long tour.
அதற்கு பாபா புன்னகை செய்தார்.
I just asked Baba, where did you go?
மேலும் பாபா கூறினார், குழந்தாய்,
मुस्कुरा के देखकर।
Baba just looked at me and smiled for a moment. Then Baba said, child,
நான் குழந்தைகள் பா பிராமண குழந்தைகளை மட்டும் நான் பாலனை பண்றது கிடையாது. நான் அநேக காரியங்கள் செய்ய வேண்டியிருக்கிறது.
Baba doesn't have only the task of sustaining you Brahmin children.
சில நேரம் பக்தர்களிடம் செல்ல வேண்டியிருக்கிறது. சில பக்தர்கள் எவ்வளவு முயற்சி செய்கிறார்கள்.
Baba will, Baba has so many things to do.
சில ஆத்மாக்கள் அமைதியா உக்காந்து என்னை அழைத்து கொண்டிருக்கிறார்கள்.
But the devotees of Baba make so much effort.
அவர்களோட அழைப்பிதழை கேட்டு நான் அங்கே செல்கிறேன் என்றார்.
And some souls, they become peace and they just cry out to the Father.
ஏதாவது ஒன்று ஆத்மாவுக்கு தர வேண்டியிருக்கிறது.
They just cry out and they remember the Father. Baba has to
தற்பொழுது இன்று விசேஷமாக
reach there to,
Shravana மாசம் நடைபெற்று கொண்டிருக்கிறது அல்லவா?
to give some comfort or relief to that soul.
அதில் அநேக பக்தர்கள்,
अभी तो
அநேக ஆத்மாக்கள்
ये मास चलता है।
எவ்வளவு மனசார நினைவு செய்கிறார்கள், எவ்வளவு முயற்சி செய்கிறார்கள்.
This special month
अनेक आत्माएं
where the devotees of Shiv Baba,
பாபாவுடைய தலையில தலை தண்ணி ஊற்றுவதற்காக, குஷிப்படுத்துறதுக்காக எவ்வளவு உழைக்கிறார்கள், எவ்வளவு முயற்சி செய்கிறார்கள்.
they remember Shiv Baba with so much devotion.
மண்ணு கல்லு எல்லாத்தையும் கடந்து செல்கிறார்கள்.
Since this is a special month of Shravan, they just go and offer the water and milk to Shiv Baba with a lot of love.
பிறகு பாபாவிடம் வருகிறார்கள். ஒரு தண்ணி ஊத்துறதுக்காக, பால் ஊத்துறதுக்காக பாபா கிட்ட வர்றாங்க.
They make so much effort of reaching that place
அதனால இன்று பாபா விசேஷமாக தன்னோட குழந்தைகள் மீதும் பக்தர்கள் மீதும்
by just having such a tough journey which goes through the rocks and mountains.
ரொம்ப ரொம்ப பாபாவுக்கு ரொம்ப வந்து அந்த ஒரு அக்கறை, ஆர்வம் வருகிறது. என்னோட குழந்தைகள் பாபா குழந்தை ஆகியிருக்கிறார்கள்.
So Baba today,
பாபாவுடைய குழந்தை ஆன பின்பும்
Baba has that
कि मेरे
சிலருடைய வாழ்க்கை
जो बाबा के
thing for Brahmin children as well as the devotees that you Brahmins have belonged to the Father, and along with that,
ரொம்ப நல்ல விதமா சகஜமாக போகிறது. மலர்ந்த மலர் போல இருக்கிறார்கள், Baba குழந்தையாக இருக்கிறார்கள். ஆனா சில குழந்தைகள்
खिले हुए फूल।
ஆஹ் மண்ணு மண்ணு கல்லுங்கிற பல சூழ்நிலைகளை கடக்க வேண்டியிருக்கிறது.
and along with that, a few children, Baba's children's lives have become so wonderful that their lives look like fragrant flowers.
Baba அதுக்கப்புறம் ஒரு காட்சியை காட்டினார். எப்படி வந்து தாமரை மலர் ச சகதியில இருக்கிறது, அதுக்கப்புறம் அது மலர்ந்த மலராக காட்டுகிறார்.
Baba just showed that image,
என்னோட சில குழந்தைகள் கூட இப்படிதான் இருக்கிறார்கள். பல சூழ்நிலைகளை கடக்க வேண்டியிருக்கிறது.
just like a lotus flower is in that mud, and it just looks like a fragrant, fully blossomed flower.
தன்னுடைய வாழ்க்கையை தாமரை போல வைத்து கொண்டிருக்கிறார்கள். பிறகு பாபா கூறினார், இந்த ஞானம்
In the same way,
ம- மலருக்கு உதாரணமாக காட்டுகிறார்.
a few children have made their lives just like a lotus flower, even after overcoming the situations or problems.
குடும்பத்தில் இருக்கக்கூடிய குழந்தைகளுக்காக தான் தாமரை மலரை காட்டியிருக்காங்க, குமார் குமாரிகளுக்கு கிடையாது. Kumar குமாரிகள் தனியா தானே இருக்கிறார்கள், வே தனித்தனியா தானே இருக்கிறார்கள்.
And this image is a memorial of the souls who are on the household path, and it's not meant for Kumars and Kumaris because you stay alone and you stay separately.
ஆனா குடும்பத்தில் இருக்கக்கூடியவர்கள் எல்லாத்தையும் சகித்து கொள்ள வேண்டியிருக்கிறது. Baba குழந்தையாகவும் இருக்க வேண்டியிருக்கிறது. அத்தகைய அஹ், குடும்பத்தில் இருக்கக்கூடிய குழந்தைகள் யுகல் மூர்த்தியாக இருக்கிறார்கள்.
Those who are on the household path, they tolerate everything and they become Baba's children.
அந்த மாதிரி வாழ்க்கையில் வாழ்ந்து கொண்டிருந்தாலும் பாபா குழந்தையாகவே வாழ்கிறார்கள். அவங்களுடைய ஒரு அற்புதமான விஷயம் என்னவென்றால், எல்லாமே இருந்தாலும் பாபா கரங்களை பிடித்து கொண்டு செல்கிறார்கள்.
All the Yugal children of Baba, they just live their lives and they become Baba's children.
பாபாவை தன்னுடையவராக்கி கொண்டு செல்கிறார்கள். Kumar குமாரிகள் அவர்களும் முயற்சி செய்ய வேண்டியிருக்கிறதானே என்று நான் கேட்டேன்.
And the most amazing thing of their lives is that despite facing everything, despite being in such conditions, they just hold Baba's hand and they still belong to Baba.
Kumar குமாரிகள் முயற்சி செய்கிறார்கள், ஆனா அவங்க சிங்கிளா இருக்காங்கன்னு Baba சொல்றார். சிங்கிளா இருக்கிறதுனால
Of course, Kumars and Kumaris have to make a lot of effort.
ஒன்றுமில்ல. Lily flowers ஒண்ணு இருக்கு.
They make effort, but they are single.
அதுக்கு ஒரு ஒரு தண்டு தான் இருக்கும். அந்த தண்டு ஒரு பூ தான் இருக்கும்.
Baba just showed this flower, that is lily.
அந்த ஒரு தண்டுல ஒரு பூ தான் இருக்கும். அதுல வாசனையும் நிறைய இருக்கும். அந்த பூவை காட்டிட்டு பாபா சொல்றார், உலகத்தில் உள்ள குடும்பத்தில் உள்ளவர்கள் Baba அஹ், குழந்தையான பின்பு குடும்பத்தில் இருக்கிறார்கள்.
The stem of this plant are they are separate, and these flowers also have some fragrance.
அவர்கள்தான் த- தாமரை மலர் போல வாழ்கிறார்கள். பாபா அக்குழந்தைகளை விசேஷமாக பார்க்கிறார்.
Today,
பாபாவுக்கு கூட அந்த மாதிரி குழந்தைகளை பார்த்து பாபாவுக்கு ரொம்ப பெருமையாக இருக்கிறது.
if you just, Baba just talks about the children who are on the family path in the
உள்ளுக்குள்ள ஒரு ரொம்ப குஷியும் இருக்கிறது.
இந்த மாதிரி இருந்து கொண்டும் பாபாவை அறிந்தவர்களாக பாபாவுடைய கரங்களை பிடித்து கொண்டு பாபாவை கூடவே அழைத்து கொண்டு சென்று கொண்டிருக்கிறார்கள் என்று பாபா காட்சியை காட்டிவிட்டு சொன்னார்.
And those who are in this household path kept belonging to Baba. Baba is just proud of such children. As there is a lot of difference between Baba's children leading a family life and the other worldly people leading a family life.
பிறகு Baba முன்னாடி அநேக ஆத்மாக்களுடைய நினைவையும் வைத்தேன்.
And Baba is so proud that you, Baba's children, have recognized the Father and you are taking the Father with you and you are making progress, you are moving forward.
பிறகு நிறைய ஆத்மாக்களோட விஷயங்களையும் நான் பாபாவிடம் கூறினேன். பிறகு பாபா கூறினார், பாபா அனைத்தும் அறிவார்.
Just offered the love and remembrance of few souls, and I just told few other things of
குழந்தைகளுடைய மனசுல என்ன Sankalpa வருகிறது, நல்லதும் வருகிறது, வீணானதும் வருகிறது, இதெல்லாம் பாபா அறிவார்.
a few souls.
அந்த குழந்தைகளை பார்த்தாலும் Baba அந்த ஸ்திதியையும் பார்க்கிறார்.
Baba knows everything. Whatever thoughts which go in children's mind, minds, whether it's about good elevated thoughts or about waste thoughts, Baba knows everything.
அவங்களோட ஸ்திதியை பாபா புரிந்து கொள்கிறார். ஆனா பாபா யாருக்கும் சொல்றதில்ல. ஆனா பாபாவுக்கு எல்லாமே தெரியும். கண்கள் இல்லை பாபாவுக்கு, ஆனா திவ்ய புத்தி மூலமாக Baba குழந்தைகளை கண்டறிந்து விடுகிறார் என்று Baba கூறிவிட்டு
Baba just understands about those children in their third stage. Baba doesn't relate or tell, but Baba knows. Though Baba doesn't have physical eyes, but Baba,
பிறகு Baba அன்போடு ஆஹ் அந்த போகை ஸ்வீகாரம் செய்தார்.
Baba just discerns.
பிறகு பாபா கூறினார், என்னுடைய குழந்தைகள் சதா என்னை நினைவு செய்கிறார்கள், என்னை நினைவு வைக்கிறார்கள்.
Bhog was kept in front of Baba. Baba just accepted the bhog with a lot of love.
அந்த மாதிரி குழந்தைகளுக்கு Baba விசேஷமா அன்பு நினைவுகளை வழங்குகிறார்.
Baba said, my children always remember the Father.
Baba எல்லாருக்கும் அன்பு அன்பு ஸ்வீ ஸ்வீகாரம் செய்வித்து போகு ஸ்வீகாரம் செய்வித்தார்.
Baba also remember. Baba also offers that love and remembrance to such special children.
பிறகு அந்த அன்பு நினைவுகளை பெற்றுக்கொண்டு நான் கீழே இறங்கி வந்துவிட்டேன்.
Then Baba gave the love and remembrance to everyone.
Om Shanti.
And Baba fed the bhog.